அன்பு நிறைந்த இயேசுவே, சோர்ந்து போன உள்ளங்களுக்கு நம்பிக்கையை தரும் தெய்வமே, வாழ்வின் பாரத்தைச் சுமக்க முடியாமல் தவிக்கும் எளிய பிள்ளைகள் நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம். எங்களை வாட்டும் எல்லா துன்பங்களையும் உமது பாதத்தில் வைக்கிறோம். நீர் தரும் மேலான அமைதி இன்று எங்கள் இதயங்களை நிரப்பட்டும் என்று உம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறோம். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் வாழ்வில் இருக்கும் இருண்ட காலங்களை நீக்கி மகிழ்ச்சியான புதிய தொடக்கத்தை தாரும். தடைகள் எங்களைச் சூழ்ந்தாலும் நீர் காட்டும் பாதையில் நாங்கள் தைரியமாக நடக்க உதவி செய்யும். எங்களின் பயங்களை நீக்கி ஒவ்வொரு செயலிலும் வெற்றியை தாரும். உமது ஒளியால் எங்கள் வாழ்வின் பாதையை தெளிவாக்கும். நிதி நெருக்கடியால் நிம்மதி இழந்து வாடும் உமது பிள்ளைகளின் கண்ணீரை பாரும். தீராத கடன் தொல்லைகளையும் வேலையில்லாத வருத்தத்தையும் எங்கள் வாழ்விலிருந்து நீக்கிவிடும். வறுமையால் வாடும் குடும்பங்களுக்கு தேவையான வருமானத்தை தந்து ஆசீர்வதியும். எங்களின் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து நிறைவான வாழ்வை பெற்றுக்கொள்ளச் செய்யும். எங்கள் இல்லங்களில் எப்போதும் சமாதானம் நிலைத்திருக்கச் செய்யும். கணவன் மனைவி இடையே இருக்கும் கசப்பான உணர்வுகளை நீக்கி அன்பு பெருகச் செய்யும். பிள்ளைகள் நல்ல வழியில் வளரவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் உமது ஞானத்தை தாரும். உமது பாதுகாப்பான கரங்களுக்குள் எங்கள் குடும்பத்தைச் சுற்றிலும் ஒரு வேலியாக இருந்து பாதுகாக்கும். மனதிற்குள்ளேயே அழுது கொண்டிருக்கும் உமது பிள்ளைகளின் ஏக்கத்தை நீர் அறிவீர். யாரிடமும் சொல்ல முடியாத மனக்காயங்களை உமது வல்லமையால் ஆறுதல் தந்தருளும். ஒரு அற்புதத்திற்காக காத்திருக்கும் ஒவ்வொரு உள்ளத்தையும் உமது அருளால் தேற்றிவிடும். நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற உமது வாக்குறுதி எங்கள் இதயங்களில் இன்று புதிய நம்பிக்கையை கொடுக்கட்டும். வாழ்க்கை போராட்டத்தில் சோர்ந்து போன எங்களுக்கு புது பலத்தை தாரும். கைவிடப்பட்ட நிலையில் இருப்போர்க்கு நீரே துணையாக இருந்து வழிநடத்தும். எங்களை விட்டு பிரிந்து போன மகிழ்ச்சியும் சமாதானமும் மீண்டும் எங்களிடம் வந்து சேரச் செய்யும். உமது தயவால் எங்கள் வாழ்வில் மூடிக்கிடக்கும் கதவுகள் அனைத்தும் திறக்கப்படட்டும். நீர் கொடுக்கும் வாக்குறுதிகள் ஒருபோதும் மாறாது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். நாங்கள் கேட்கும் முன்னரே எங்களின் தேவைகளை தெரிந்திருக்கும் நல்ல தெய்வமே, இதோ இப்போதே எங்களுக்கு உதவி செய்யத் தொடங்கிவிட்ட உமது கருணைக்காக நன்றி கூறுகிறோம். உமது வல்லமை எங்கள் வாழ்வில் பெரிய மாற்றங்களைச் செய்யட்டும். இயேசுவே, உமது மாறாத அன்பும் பாதுகாப்பும் எங்களை எப்போதும் காக்கும் என்ற உறுதியோடு இந்த ஜெபத்தை உம்மிடம் சமர்ப்பிக்கிறோம்.
நாளை விடியும் பொழுது எங்களுக்கு நல்ல செய்தியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும் என்று நம்புகிறோம். இறைவனின் ஆசீர்வாதம் எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள் மீதும் எப்போதும் தங்குவதாக. ஆமென். இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.